ஒரு வயசு பொண்ண பக்கத்துல வச்சுட்டு எப்படிடா உன்னால சும்மா இருக்க முடியுது? இன்னைக்கு நீ எப்படி தூங்குறன்னு நான் பாக்குறேன்.
பிரியா, வா வந்து படுத்துக்கோ.
நான் உன் கூட படுக்க மாட்டேன்ப்பா. உன் கூட படுத்தா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது.
சரி, அப்ப நீ இங்க படுத்துக்கோ, நான் அங்க படுத்துக்கிறேன்.
ம், இரு இரு, நான் வரேன். நான் உனக்கு கேட்டா தருவியா?
முதல்ல இந்த இடத்த விட்டு போகணும். அப்புறம் ஒரு கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீ என்ன கேட்டாலும் தரேன்.
நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம்ல.
அது வர பொறுமையா இருன்னு சொல்கிறேன்.
ரமேஷ் இங்க வா.
அண்ணா.
ஆமா, அந்த மணிப்பையன் வந்து பணம் கொடுத்தானா?
இல்லைண்ணா, வரலண்ணா.
காசை வாங்கிட்டு நம்மளை இங்கிட்ட அங்கிட்ட அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கேன் அவனை.
அண்ணா, ஒரு ரெண்டு நாள் லீவ் வேணும்ண்ணா.
எப்ப பாரு லீவ் வேணும் லீவ் வேணுங்கிட்டு நீ போயிட்டா.
அண்ணா.